ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 7/2/1980. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விசித்திரமான இராஜ தர்பார். பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் ரூபம் மற்றும் நிரம்பிய நிலை இரண்டினுடைய சமநிலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ரூபம் மற்றும் நிரம்பிய நிலையினுடைய சமநிலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நிரம்பிய நிலை ஆகணும் மற்றும் ரூபத்தில் நிலைச்சிருக்கணும். இரண்டினுடைய சமநிலை இருக்குதா? அதாவது நிரம்பிய நிலை அப்படின்னா வாய்மொழியில் வருவதற்கான மிகுந்த பயிற்சி இருக்குது. அதே மாதிரி வார்த்தைகளையும் தாண்டி செல்வதற்கான பயிற்சி இருக்குதான்னு கேட்குறாங்க. அனைத்து கர்ம இயந்திரங்களின் காரியத்தின் நினைவிலிருந்து விலகி ஒரே ஒரு ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருக்க முடியுமா? காரியம் இழுக்குதா அல்லது கர்மாதீத்த நிலை, அதாவது காரியத்தின் பந்தனமற்ற நிலை இழுக்குதா? பார்ப்பது, கேட்பது, சொல்வது இந்த விசேஷ காரியங்கள் சுலபமாக பயிற்சியில் வந்துவிட்டது போல் ஆயிடுச்சு. அதே மாதிரி கர்மாதீத்தாவதற்கான நிலை, அதாவது காரியத்தை சுருக்கத்தில் கொண்டு வருவதற்கான சக்தி மூலம் அகர்மே செயல விளைவை கடந்த, அதாவது கர்மாதீத் ஆக முடியுமா? ஒன்று காரியத்தின் அடிமை அப்படிங்கிற நிலை, இன்னொன்று கர்மாதீத், அதாவது சங்கம யுகத்தில் கர்ம இயந்திரங்களை வெற்றி அடைந்த சுயராஜ்யம் உள்ளவங்க. ராஜ்ய அதிகாரி ராஜாக்களிடம் கேட்குறாங்க, ஒவ்வொரு ராஜ்ய நடவடிக்கைகளும் சரியாக நடந்து கொண்டு இருக்கின்றனவா அப்படின்னு. ஒவ்வொரு ராஜ்ய அதிகாரியும் தினசரி தன்னுடைய ராஜ்ய தர்பாரை கூட்டுறாங்களா? ராஜ தர்பாரில் ராஜ காரியம் செய்கிறவங்க தங்களுடைய காரியத்தின் ரிசல்ட்டை கொடுப்பாங்க. ஒவ்வொரு காரியம் செய்பவர்களும் உங்களுடைய ராஜ்ய அதிகாரியின் கட்டளைக்குள் இருக்கிறாங்களா? எந்த ஒரு காரியம் செய்பவரும் ஏமாற்றுதல் மற்றும் கலப்படமோ மற்றும் எந்த விதமான குழப்பமோ செய்யவில்லையே. ராஜ்ய அதிகாரி உங்களை எப்பொழுதாவது ஏமாற்றம் செய்வதில்லையே.
நடந்து கொள்வதற்கு பதிலாக நடத்த வைப்பதிலோ ஈடுபட்டு விடவில்லையே. ராஜ்ய அதிகாரிகள் உங்களுடைய ராஜ்யமாக இருக்குதா அல்லது பிரஜைகளின் ராஜ்யமாக இருக்குதா? அந்த மாதிரி சோதனை செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அல்லது எதிரி எப்பொழுது வருகிறானோ அப்பொழுது உணர்வு வருதா? தினசரி தன்னுடைய தர்பாரை கூட்டுறீங்களா அல்லது எப்பொழுதாவது தர்பாரை கூட்டுறீங்களா? உங்களுடைய ராஜ தர்பாரில் இருக்கிறவங்களுடைய நிலைமை என்னவாக இருக்குது? ராஜ நடவடிக்கைகள் சரியாக இருக்குதா? அந்த அளவு கவனம் கொடுக்குறீங்களா? இப்பொழுதைய ராஜா தான் பல பிறவிகளுக்கு ராஜா ஆவாங்க. உங்களுடைய வேலையால் சரியாக காரியம் செய்து கொண்டு இருக்கிறாரா? அனைவரும் விட மிகப்பெரிய வேலைக்காரர் இயற்கை. இயற்கை என்ற வேலையால் சரியாக காரியம் செய்து கொண்டு இருக்கிறாரா? இயற்கையை வென்றவரின் கட்டளைப்படி தன்னுடைய காரியம் செய்து கொண்டு இருக்குதா? இயற்கையை வென்றவர் இயற்கையின் கட்டளைக்குள்ளோ வந்துவிடவில்லையே. உங்களுடைய ராஜ தர்பாரின் முக்கியமான 8 சகயோகி சக்திகள் உங்களுடைய காரியத்தில் சகயோகம் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்களா? ராஜ்ய காரியங்களினுடைய அழகே இந்த அஷ்ட சக்திகள், அதாவது அஷ்ட ரத்தினம், அஷ்ட சகயோகி. அப்படி இந்த 8 பேருமே சரியாக இருக்கிறாங்களா? தன்னுடைய ரிசல்ட்டை சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. ராஜ்ய காரிய நடவடிக்கைகளை செய்ய தெரியுமா? ஒருவேளை ராஜ அதிகாரி அலட்சியத்தின் தூக்கத்தில் மற்றும் அற்ப காலத்தின் பிராப்தியின் போதையில் மற்றும் வீணான எண்ணங்களின் நாட்டிய நடனத்தில் மூழ்கி இருக்கிறாங்க அப்படின்னா சகயோகி சக்திகளும் தேவையான நேரத்தில் சகயோகம் கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா ரிசல்ட்டாக என்ன புரிஞ்சுக்கிறது? இன்றைய நாட்களில் பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையினுடைய ரிசல்ட்டையும் வேறு வேறு ரூபத்தில் சோதனை செஞ்சிட்ருக்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய ரிசல்ட்டையும் சோதனை செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. முதலிலோ எண்ணத்தினுடைய சக்தி, நிர்ணய சக்தி மற்றும் சமஸ்கார சக்தி, 3 சக்திகளுமே கட்டுப்பாட்டில் இருக்குதா?
பிறகு 8 சக்திகளும் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவா? இந்த 3 சக்திகள் மகா மந்திரிகள். அப்படி மந்திரி சபை சரியாக இருக்குதா அல்லது அசையுதான்னு கேட்குறாங்க பாபா. உங்களுடைய மந்திரி கூட கட்சி மாற்றத்தையோ செய்யவில்லையே, எப்பொழுதாவது மாயாவினுடைய சீடனாக ஆகவில்லையே. ஒருவேளை இதுவரையிலும் கூட கட்டுப்படுத்தும் சக்தி இல்லை அப்படின்னா இறுதி முடிவில் என்ன ஆகும்? அபராதத்தை கட்டுவதற்காக தர்மராஜபுரியில் செல்ல வேண்டியதாக இருக்கும். இந்த தண்டனைகள் தான் அபராதம். முற்றிலும் சுத்திகரிக்கப்பட்டவராகி விட்டீங்க அப்படின்னா அபராதம் கட்ட வேண்டியது இருக்காது. இப்பொழுது வரை யாருடைய ராஜ தர்பார் சரியாக இருக்குதோ அவர் தர்மராஜன் தர்பாரில் வரமாட்டார். தர்மராஜரும் அவரை வரவேற்பார். வரவேற்பு செய்ய வேண்டுமா அல்லது அடிக்கடி அடி வாங்க வேண்டுமா? இப்பொழுது செய்ய மாட்டோம், இப்பொழுது செய்ய மாட்டோம் என்ற இதை அடிக்கடி கூற வேண்டியதாக இருக்கும். தன்னுடைய இறுதி முடிவை எடுத்து விட்டீர்களா அல்லது கோப்புகளின் குவியல் நிரம்பி இருக்குதா? கணக்கை முடித்து விட்டீர்களா அல்லது நெற்றி என்ற மேஜை மேல் இதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை அப்படிங்கிற கோப்புகள் தங்கி போய்விட்டனவா? ஒருவேளை இதுவரையிலும் கூட பழைய கணக்கு வழக்குகளை முடிக்காமல் அதிகரித்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா முடிவாக என்ன இருக்கும்? எவ்வளவு பழைய கணக்கை வைத்துக்கொண்டு இருப்பீங்களா? அந்த அளவு கதற வேண்டியது இருக்கும். இந்த கதறுதல் மிகவும் வேதனை தரக்கூடியது. ஒவ்வொரு வினாடியும் ஒரு வருடத்துக்கு சமமாக அனுபவமாகும். ஆகையினால இப்பொழுது கூட சிவ மந்திரம் மூலமாக சமர்ப்பணம் செய்திடுங்க. இப்பொழுது அநேகர்களுடைய கணக்கு பஸ்பம் ஆகலை. இப்பொழுது பழைய கணக்கையே வைத்து நடந்து கொண்டிருக்கிறாங்க. அநேகர்களுக்கு 3 சக்திகள் இப்பொழுது கூட தந்தையின் அனைத்து பொக்கிஷங்களின் ஏமாற்று காரியம் செய்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னோம் இல்லையா? தந்தை சுய நன்மை மற்றும் உலக நன்மைக்காக பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் வீணான பக்கம் ஈடுபடுத்துவது, தீமை பயக்கும் காரியத்தில் ஈடுபடுத்துவது என்ற இது நம்பிக்கையில் கொடுக்கப்பட்ட சொத்தின் மேல் ஏமாற்று காரியம் செய்வது. ஸ்ரீமத்தின் கூடவே மற்றவர்கள் சொல்லும் வழி மற்றும் மனிதர்கள் சொல்லும் வழியின் கலப்படம் ஆகி கொண்டிருக்குது. கலப்படம் செய்வதில் மிகவும் திறமை நிறைந்தவர்களும் அதிகமாக இருக்கிறாங்க.
அவங்க செய்யும் காரியத்தின் ரூபத்தையும் ஸ்ரீமத் படி செய்து கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்கிறார்கள். வார்த்தைகளை முரளியிலிருந்து தான் எடுப்பார்கள். ஆனால் உள்ளே அந்த அளவு இருக்கும். எப்படி சிவம் மற்றும் சவம், சிவபாபாவுக்கு பதிலாக சவத்தில் ஒட்டி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பேச்சு மிகுந்த ராயல் தன்மையுடன் இருக்கும். எப்பொழுதும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக யார் செய்தது யார் பார்க்கிறார் அந்த மாதிரி ஆறுதலோடு தன்னை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. மற்றவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய துக்கத்தை சேமித்து கொண்டிருக்கிறாங்க. ஒன்றிற்கு 100 மடங்காக சேமிப்பாகி கொண்டிருக்குது. ஆகையினால ஏமாற்றுதல் மற்றும் கலப்படத்தை முடிவு கட்டுங்கிறாங்க பாபா. ஆன்மீக தன்மை மற்றும் இரக்கத்தை தாரணை செய்யுங்க. தன்மேலும் மற்றும் அனைவரின் மேலும் இரக்க மனமுடையவராக ஆகுங்க அப்படிங்கிறாங்க பாபா. தன்னை பாருங்க, தந்தையை பாருங்க, மற்றவங்களை பார்க்காதீங்க. ஏ அர்ஜுன், அதாவது முதலில் செய்கிறவங்க ஆகுங்க. யார் முதல்ல செய்கிறாங்களோ அவங்க அர்ஜுன். சொல்லி கற்றுக் கொடுக்க கூடாது, செய்து கற்றுக் கொடுக்கணும். உயர்ந்த காரியம் செய்து கற்றுக் கொடுக்கணும். இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வைங்க. தவறாக கற்றுக் கொடுக்காதீங்க. நான் மாறி அனைவரையும் மாற்றி காண்பிப்பேன். வீணான விஷயங்களை கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் புனித அன்னப்பறவையாகி பயனற்றதை விட்டுவிட்டு பயனுள்ளதை தாரணை செய்யுங்க. எப்பொழுதுமே மின்னிக் கொண்டிருக்கும் ஆடையில அலங்கரிக்கப்பட்ட நிரந்தர சுமங்கலியாக இருங்க. தந்தை மற்றும் நான், மூன்றாம் அவர் ஒருவர் கூட இல்லை. எப்பொழுதும் ஊஞ்சல்ல ஆடுங்க. தந்தையின் மடியில ஊஞ்சல் ஆடுங்க, அல்லது அனைத்து பிராப்திகளினுடைய ஊஞ்சல்ல ஆடுங்க. எண்ணம் என்ற நகம் கூட மண்ணில் பட வேண்டாம். இந்த வருடம் என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. இல்லை அப்படின்னா மண்ணை துடைத்து கொண்டே இருப்பீங்க. தலைவன் சென்றடைந்து விடுவார், அவர் இலக்கை சென்றடைந்து விடுவார். மேலும் நீங்கள் துடைத்து கொண்டே தங்கி போய் விடுவீங்கிறாங்க பாபா. ஊர்வலத்தினரின் பட்டியலில் வந்துடுவீங்க. நேரத்துக்காக காத்திருக்காதீங்க. நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு எப்பொழுதும் முன்னுக்கு வாங்க. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்ததான் பாபா கேட்குறாங்க.
கடந்து சென்ற வருடத்தினுடைய ரிசல்ட்டில் இப்போ அநேகர்களின் கணக்கு முடிக்கப்படலை. இதுவரையிலும் பழைய பழைய கதைகள் அநேகரிடம் இன்னும் இருக்குது. ரப்பரை வைத்து அழிக்கவும் செய்கிறாங்க, பிறகு கரையை ஏற்படுத்திடுறாங்க. அநேகர்களுக்கோ முதல்ல சின்ன கரையாக இருந்தது, ஆனால் மறைத்து மறைத்து பெரிதாக்கிட்டாங்க. சிலர் மறைக்கிறாங்க, மேலும் சிலர் மிகவும் சாதுரியமாக நடந்துக்கிறாங்க. ஆகையினால ஆழமான கரையாக ஆகிக்கொண்டே இருக்குது. எப்படி மிக ஆழமான கரை இருக்குது அப்படின்னா, எந்த பொருளின் மேல் கரை ஏற்படுதோ அது கிழிந்து விடும். அது காகிதமானாலும் துணியானாலும் சரி. அதே மாதிரி இங்கேயும் ஆழமான கரை உள்ளவங்க இதயத்தை கிழித்து அழ வேண்டியதாக இருக்குது. இதை நான் செய்தேன், இதை நான் செய்தேன் என்ற அந்த மாதிரி இதயத்தை கிழித்து அழ வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை ஒரு வினாடியாவது அந்த காட்சியை பார்த்தீங்க அப்படின்னா விநாச காலத்தையும் விட அதிக வேதனை அளிக்கும். ஆகையினால உண்மையானவராக ஆகுங்க. பாப்தாதாவுக்கு இப்பொழுது கூட இரக்கம் வருது. ஆகையினால தினசரி தன்னுடைய ராஜ்ய தர்பாரை கூட்டுங்க, நீதிமன்றத்தை கூட்டுங்க. உங்களை சோதனை செய்யும் பொழுது மாற்றம் ஆகிவிடுவீர்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. அந்த மாதிரி சுய மாற்றம் மூலம் உலக மாற்றம் செய்யக்கூடிய எப்பொழுதும் ராஜ்ய அதிகாரி குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் ஆன்மீக மற்றும் இரக்க உள் உணர்வு உடையவர்களுக்கு, உலகில் எப்பொழுதும் சுகம் நிறைந்த அமைதி நிறைந்த வாயுமண்டலத்தை உருவாக்கக்கூடிய அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்காக லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் மாதிரி திடமான எண்ணம் வைக்கக்கூடிய, பழைய உலகத்தின் கவர்ச்சியிலிருந்து தூரமாக இருக்கக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். சேவாதாரி சகோதர சகோதரிகளுடன் அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, சேவாதாரி அப்படின்னா தந்தைக்கு சமமானவங்க. தந்தையும் சேவாதாரி ஆகி வருகிறார். சேவாதாரி ஆவது அப்படின்னா தந்தைக்கு சமமாக ஆவது.
அப்படி நாடகத்தின் லாட்டரியில் பெயர் வெளியாகுது என்று அப்படியும் நினைத்து கொள்ளுங்க. சேவைக்கான வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா லாட்டரியில் பெயர் வெளியாவது. எப்பொழுதும் சேவைக்கான வாய்ப்பை எடுத்துக்கொண்டே இருங்க. அனைவரின் ரிசல்ட் மிக நன்றாக இருக்குது. வாழ்த்துக்கள். நல்லது. அடுத்ததாக தனிப்பட்ட சந்திப்பு பார்ட்டிகளோடு ஒவ்வொரு குழந்தையையும் பாப்தாதா எப்பொழுதும் எந்த பார்வையோடு பார்க்குறாங்க? பாப்தாதாவினுடைய பார்வை ஒவ்வொரு குழந்தையின் விசேஷத்தின் மேல் செல்லுது. மேலும் அந்த மாதிரி யாருமே இருக்க முடியாது. யாரிடம் எந்த விசேஷமும் இல்லை என்பது போல் விசேஷம் இருக்குது. அதனால தான் விசேஷ ஆத்மாவாக ஆகி பிராமண பரிவாரத்தில் வந்திருக்கீங்க. நீங்களும் எப்பொழுது யாருடைய தொடர்புல வரீங்க அப்படின்னா அவர்களின் விசேஷத்தின் மேல்தான் பார்வை செல்லணும். விசேஷத்தின் மூலம் அவர் மூலமாக அந்த காரியத்தை செய்விக்க முடியும். மேலும் லாபத்தை எடுக்க முடியும். எப்படி தந்தை நம்பிக்கையற்றவரையும் நம்பிக்கை உள்ளவராக ஆக்கிவிடுறாரோ அப்படி யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர் மூலமாக காரியத்தை செய்விக்கணும். இதுதான் சங்கமயுகத்து பிராமணர்களினுடைய விசேஷம். எப்படி நகை வியாபாரியினுடைய பார்வை எப்பொழுதும் வைரத்தின் மேல் இருக்குது, அதே மாதிரி நீங்களும் நகை வியாபாரிகள். உங்களுடைய பார்வை கற்களின் மேல் செல்லாமல் வைரத்தின் மேல் செல்லணும். சங்கம யுகமே வைரத்துக்கு சமமான யுகம். உங்களுடைய பங்கும் கதாநாயகனுக்கு உரியது. யுகமும் வைரத்துக்கு சமமானது. அப்படின்னா வைரத்தை மட்டும் பாருங்க. பிறகு உங்களுடைய மனநிலை எதுவாக இருக்கும்? உங்களுடைய சுப பாவனையின் கிரணங்களை அனைத்து பக்கங்களிலும் பரப்பிக்கொண்டே இருப்பீங்க. தற்சமயம் இந்த விஷயத்தின் மேல் விசேஷ கவனம் வேணும். அந்த மாதிரி முயற்சி செய்பவரைத்தான் தீவிர முயற்சி செய்பவர் அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி முயற்சி செய்பவருக்கு கடின உழைப்பு செய்ய வேண்டியது இருக்காது. அனைத்துமே சுலபமாக ஆயிடும். சகஜ யோகியின் எதிரில் எவ்வளவுதான் பெரிய விஷயம் வந்தாலும் ஒன்றுமே இல்லாதது போல ஈட்டியாக வந்தது முள் மாதிரி சிறியதாக ஆகியது. அப்படி சுலபமாக ஆகிடுது.
அப்படி நீங்களும் அந்த மாதிரி சகஜ யோகிதான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறார். குழந்தை பருவத்தில் எப்பொழுது நடக்க கற்றுக்கொள்கிறார்களோ அப்பொழுது கடின அனுபவம் ஆகும். அப்படி கடின உழைப்பின் காரியமும் குழந்தை பருவத்தினுடைய விஷயம். இப்பொழுது கடின உழைப்பை முடித்துவிட்டு அனைத்திலும் சுலபம் இருக்கணும். எங்காவது ஏதாவது கடினம் அனுபவம் ஆகுது அப்படின்னா அங்கே இந்த இடத்தில் பாபாவை வச்சிடுங்க. சுமையை தன்மேல் வைக்கிறீர்கள் என்றால் தான் கடினம் அனுபவம் ஆகுது. தந்தை மேல் வைத்தீர்கள் என்றால் தந்தை சுமையை அகற்றிடுவார். எப்படி கடல்ல குப்பையை போட்டீங்க அப்படின்னா அது தனக்குள் வைத்து கொள்வதில்லை, கரையில் ஒதுக்கிடும். அந்த மாதிரி தந்தையும் சுமையை அகற்றிடுவார். எப்பொழுது வழிகாட்டி என்பதை மறந்துட்டீங்களோ அப்போ கடினமான பாதையாக அனுபவம் ஆகுது. கடின உழைப்பில் நேரம் வீணாகுது. இப்போ மனசேவை செய்யுங்க, நற்சிந்தனை செய்யுங்க, சிந்தனை சக்தியை அதிகரிங்க. கடின உழைப்பை கூலி ஆட்கள் செய்வாங்க, நீங்களோ அதிகாரிகள் அப்படிங்கிறாங்க பாபா. பிராமண வாழ்க்கையினுடைய விசேஷம் அனுபவமாகும். ஞானத்தின் கூடவே ஒவ்வொரு குணத்தின் அனுபவம் ஆகணும். ஒருவேளை ஒரு குணத்தின் மற்றும் சக்தியின் அனுபவம் இல்லை அப்படின்னா எப்பொழுதாவது தடையினுடைய வசமாகிடுவீங்க. இப்போ அனுபவத்தின் பாடத்தை தொடங்குங்க. ஒவ்வொரு குணம் மற்றும் சக்தி அப்படிங்கிற அந்த பொக்கிஷத்தை உபயோகப்படுத்துங்க. எந்த நேரம் எந்த குணத்தின் அவசியம் இருக்குதோ அந்த நேரம் அதன் சொரூபமாகிடுங்க. எப்படி ஆத்மாவின் குணம் அன்பு சொரூபமானது? அன்பு மட்டும் இல்லை, ஆனால் அன்பு சொரூபத்தில் வரணும். எந்த ஆத்மாவை பார்த்தாலும் அவங்களுக்கு ஆன்மீக அன்பின் அனுபவம் ஆகணும். ஒருவேளை தனக்கு மற்றும் மற்றவர்களுக்கு அனுபவம் ஆகலை அப்படின்னா என்ன கிடைத்திருக்கிறதோ அதை உபயோகிக்கலை. எப்படி இன்றைய நாட்களிலும் பொக்கிஷம் லாக்கரில் இருந்தால் குஷி இருக்காது, அதே மாதிரி ஞானத்தின் முறையில் பக்தியின் லாக்கரில் பொக்கிஷத்தை வைத்து விடாதீங்க, உபயோகப்படுத்துங்க. பிறகு இந்த பிராமண வாழ்க்கை எவ்வளோ உயர்ந்ததாக இருக்குதுன்னு பாருங்க. பிறகு ஆஹா நான் என்ற பாடலை பாடிக்கொண்டே இருப்பீங்க. அனுபவம் நிறைந்தவரின் வார்த்தை மற்றும் ஞானம் நிறைந்தவரின் வார்த்தையில் வித்தியாசம் இருக்கும். ஞானம் மட்டும் நிறைந்தவர் அனுபவத்தை செய்விக்க முடியாது. ஆகையினால நான் எந்த அளவு அனுபவமாகி இருக்கிறேன் என்று சோதனை செய்யுங்க.
எந்த சக்தியை எத்தனை சதவிகிதத்தில் பிராப்தி செய்திருக்கிறேன், மேலும் தேவையான நேரத்தில் காரியத்தில் ஈடுபடுத்த முடியுதா அல்லது இல்லையா? எதிரி வந்து விட்டான், வாளே வீசப்படலை, கேடயத்தின் நேரத்தில் வாளு மற்றும் வாளின் நேரத்தில் கேடயமும் நினைவுக்கு வருது என்று அப்படி இருக்க வேண்டாம். எந்த நேரம் எந்த பொருளின் அவசியம் இருக்குதோ அதையே உபயோகிங்க, அப்போ வெற்றி அடைபவராக ஆக முடியும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம்: அன்பு மற்றும் அன்பில் ஐக்கியமான நிலையினுடைய அனுபவம் மூலமா அனைத்தையும் மறக்கக்கூடிய நிரந்தர ஆத்ம அபிமானி ஆகுக. நிரந்தர ஆத்ம அபிமானியாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்றாங்க, அன்பு மற்றும் அன்புல ஐக்கியமான நிலையினுடைய அனுபவம் மூலமா அனைத்தையுமே மறக்கணும். காரியத்தில், பேச்சில், தொடர்பில் மற்றும் உறவில் அன்பு மற்றும் நினைவு மற்றும் மனநிலையில் அன்பில் ஐக்கியமாகி இருந்தீங்க அப்படின்னா அனைத்தையும் மறந்து ஆத்ம அபிமானியாக ஆயிடுவீங்க. அன்பு தான் தந்தையினுடைய நெருங்கிய சம்பந்தத்தில் கொண்டு வருது, அனைத்தையும் தியாகம் செய்தவராக ஆக்குது. இந்த அன்பினுடைய விசேஷம் மூலம் மற்றும் அன்பில் ஐக்கியமாகி இருப்பதின் நிலையில் இருப்பதனால தான் அனைத்து ஆத்மாக்களின் பாக்கியத்தை மற்றும் அதிர்ஷ்டத்தை எழுப்ப முடியும். இந்த அன்பு தான் அதிர்ஷ்டத்தின் பெட்டகத்தினுடைய சாவி. இந்த அன்புதான் அதிர்ஷ்டத்தின் பெட்டகத்தின் சாவி. இதுதான் மாஸ்டர் கீ. இதன் மூலம் எப்படிப்பட்ட துர்பாக்கியசாலி ஆத்மாவையும் பாக்கியசாலியாக ஆக்க முடியும் அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: தன்னை மாற்றம் செய்வதின் நேரத்தை நிச்சயித்தீங்க அப்படின்னா உலக மாற்றம் தானாகவே ஆகிவிடும். தன்னை மாற்றம் செய்வதின் நேரத்தை நிச்சயித்தா உலக மாற்றம் தானாக ஆகிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.